ஒரு அதிர்ச்சியான சம்பவத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு உடம்புல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் வருது அப்படின்னா அதுக்கு ஒரு ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்துக்கங்க. ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்கிறேன். ஒன்று என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஆஃப்டர் கொரோனா வந்து நிறைய பேர் வந்து இந்த வியாதி நமக்கு அஃபெக்ட் ஆனால் நம்ம என்ன ஆயிரும், செத்துருவோமோ அப்படிங்கிற மாதிரி பயம் நிறையா பேருக்கு இருக்கும். அதில் ஒரு அஃபெக்ட் ஆன ஒருத்தர் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகி வெளியிலே வர முடியாமல் எந்த பிஸ்னஸும் பார்க்காம ஒன் இயர் வந்து சைக்காட்ரிக் மெடிசன்ஸ் எடுத்து ரொம்ப அஃபெக்ட் ஆகி வீட்டுக்குள்ளே முடங்கி இருந்தவர் ஒரு ஒன் இயருக்கு அப்புறம் சரி ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்து பார்க்கலாம்னு சொல்லி எடுத்து ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ்லேயே அவர் வெளியில் வர ஆரம்பிச்சு இன்றைக்கி நல்லபடியாக ந நடமாடிட்டு இருக்காரு. ஒன் இயராக எந்த மெடிசன்ஸுமே எடுக்கல, ஒன்லி ஹோமியோபதி மெடிசன்ஸ், ஏதாவது ஒரு ஃபீவர் தலைவலியை மட்டும் எடுத்துகிட்டு இருக்காரு. அதேமாதிரி ரெண்டாவது ஒருத்தவங்க என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சின்னதாக யாராவது ஒருத்தவங்க பயமுறுத்துனாங்க, இல்லை பைக்கில் போகும்போது யாராவது மோத போயிட்டாங்கன்னா கூட அவருக்கு பயங்கரமான நெஞ்சு வலி, வயிற்று வலி வந்து பயங்கரமாக ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் ஆகி தான் அவர் வெளியில் வருவார். அந்த மாதிரி உள்ள கண்டிஷன்ஸ் உள்ள வரும். ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்ததுக்கப்புறம் அவர் வந்து ஆசிட் செக்ரேஷன் அதிகமாகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அவரும் ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்ததுக்கப்புறம் இந்நேரம் வரையும் அந்த பிரச்சனை இல்லை. எவ்வளோ பெரிய அதிர்ச்சியான சம்பவத்தையும் தாங்கக்கூடிய மனசு அவருக்கு வந்துருச்சு. மூணாவது ஒருத்தவங்களோட நான் சொல்லலாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க வந்து அவங்க ஹஸ்பண்ட் இறந்ததுக்கப்புறம் அவங்க மென்சஸ் ஸ்டாப் ஆகவே இல்லை. அவங்களும் மெடிசன் இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டே இருக்காங்க, செட்டில் ஆகவே இல்லை. திரும்ப நிற்கிது வருது நிற்கிது வருது அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்தது. ஹோமியோபதி மெடிசன்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு டூ மந்த்ஸ்லேயே கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகி இப்போ நார்மலான மென்சஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. இது மாதிரியான பிரச்சனைகள் யாராவது அஃபெக்ட் ஆகியிருந்தீங்க அப்படின்னா பக்கத்தில் யாராவது ஹோமியோபதி மருத்துவர் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட உங்கள் கம்ப்ளைண்ட்டு, உங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ச்சி சம்பவம் நடந்ததுங்கிறத சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியான மெடிசன்ஸ் கொடுப்பாங்க. இது என்ன மெடிசன்ஸ் நான் நான் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து அவங்களுடைய சிம்டம், உங்களுடைய உடம்பு வாகு எல்லாத்தையும் பார்த்து தான் ஒரு மெடிசன்ஸ் நம்ம கொடுக்க முடியும். இதை நான் ஒரு மெடிசன் சொன்னேன்னா அது உங்களுக்கு அது சூட் ஆகுமான்னு சொல்ல முடியாது. அது அந்த அங்கே இருக்கிற ஹோமியோபதி டாக்டர் தான் ஃபிக்ஸ் பண்ண முடியும். இப்போ என்கிட்ட வந்தீங்கன்னா நான் அதை உங்களுடைய சிம்டத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஃபிக்ஸ் பண்ணுவேன். அதனால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தால் பக்கத்தில் உள்ள ஹோமியோபதி மருத்துவரை பாருங்கள், ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும்.